நவீன இலக்கியம் எஃபர்ட்டை கோரக்கூடியது தாங்க, அதுக்காக அவனை வச்சு சோதிச்செல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு உள் ஒரு ஒரு இடத்துக்கு நம்ம அந்த மொழி வறட்சியை கொண்டு போயிருக்கோம். அதுக்கு வெவ்வேறு கால இந்த காலகட்டத்துடைய வெவ்வேறு காரணங்களும் இருக்குது. அதுக்கு ஃபேஸ்புக் மாதிரியான ஒரு சமூக வலைதளம் பெரும் பங்கு ஆற்றியிருக்கு. அதோடைய அல்காரிதம் மொழி வந்து நம்மளை வறட்சியாக எழுத சொல்லுது. அந்த அல்காரிதம் மொழிக்கு பழகுன நம்ம வறட்சியாக எழுதுறது தான் ட்ரெண்டு, மொழியில் அழகெல்லாம் தேவையில்லைங்க அப்படின்னு நமக்கு நாமளே வந்து ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு காலகட்டம், இந்த நவீனத்துவ வீச்சு பெரும் பாய்ச்சல் பெரும் வீச்சாக இருந்த காலகட்டத்தில் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை இந்த மாதிரி நடந்துச்சு. அப்போ அந்த தெய்வங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய அதே அளவுக்கு வெனரேஷனோட தான் அவர் இயக்கத்தையும் பார்க்குறார். ஆனால் அந்த தெய்வங்கள் எப்படி தப்பு பண்ணுமோ அதே அளவுக்கு இயக்கமும் தப்பு பண்ணும். போர் ரெண்டு பேரையுமே அவங்களுடைய பீடத்திலிருந்து இறக்கும் அப்படிங்கிறத வந்து akaramuthalvan வந்து இந்த இடத்துல உருவாக்கி காட்டுறார். இது இந்த புத்தகத்துக்கு ஒரு தனித்தன்மையை வந்து கொடுக்குது. இதுக்கு முன்னாடி போரின் தன்னளவிலான சுவாரஸ்யத்தை மட்டுமே நம்பி உருவாக்கப்பட்ட எக்கச்சக்கமான போர் இலக்கியங்களுக்கு அப்பால் ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடிய இடம் வந்து இதுதான். ஏன்னா ஒன்று போருடைய முழுமையான சார்பு, இல்லைன்னா போரின் மீதான மு முழுமையான விமர்சனம் அப்படிங்கிற தன்மையிலிருந்து விலகி அந்த போர் தன்னளவில் நிகழ்த்தி இருக்கக்கூடிய பண்பாட்டு அசைவுகள் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய இடத்துல வந்து அகரமுதல்வனுடைய போதமும் காணாத போதம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பாக மாறுது.
நண்பர்களே, ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அகரமுதல்வன் அண்ணாவுடைய முதல் புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு நிகழ்வில் வந்து ஒரு கலந்துரையாடலுக்காக அவரோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு கலந்துரையாடலுக்காக முத முதல்ல அவருடைய புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தேன். அது படிக்க ஆரம்பித்த போது அது வரைக்கும் நமக்கு நவீன இலக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதமான ட்ரைனிங், கண்டிஷனிங் இதெல்லாம் இருக்கு இல்லையா? உணர்ச்சி மிகக்கூடாது, எதுவாக இருந்தாலும் அடக்கமாக சொல்லப்பா, எவ்வளவு அ அழுதாலும் கொஞ்சம் அடக்கியே அழு அப்படிங்கிறது வந்து நவீன இலக்கியத்துடைய ஒரு அப்பார்ட்மெண்ட் இலக்கணம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா Chennai யுடைய அப்பார்ட்மெண்ட்டில் உங்கள் வீட்டில் ஒரு இழவு இருந்தால் கூட நீங்கள் அழணும்னா கத்தி அழ முடியாது, கீழ் வீட்டு கீழ் ஃப்ளாட்டில் இருக்கிறவன் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் அடக்கியே அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு பண்பு வந்து நவீன இலக்கியத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் அமைஞ்சு போச்சு நமக்கு. ஆனால் அந்த பண்போடு தான் நான் வந்து அகரமுதல்வனையும் அப்போ அப்ரோச் பண்ணேன். அப்போ கடுமையான ஒவ்வாமையை கொடுத்த ஒருத்தர் தான் வந்து அவருடைய படைப்புகளில் கடுமையான ஒவ்வாமை தான் நமக்கு வந்து உருவாகும். ஏன்னா அந்த இலக்கணத்துக்கு நம்ம வந்து பழகியிருக்கோம். அந்த பழக்கம் வந்து நமக்கு அந்த மாதிரியான ஒரு ஒவ்வாமையை கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் படித்து ஓரளவுக்கு யோசித்து பார்த்தோம்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவன் கொஞ்சம் அடக்கி அழ வேண்டிய அவசியம் இருக்குது, அவனுக்கு அப்படி ஒரு நிர்பந்தம் இருக்குது பாவம். நான் பெரிய நான் நான் மதுரை மேலூரில் உட்காந்துருக்கிறவன், நான் ஏன்டா அடக்கி அழணும், இல்லை நான் ஏன்டா அடக்கி சிரிக்கணும்? நான் வந்து சத்தம் போட்டு சிரிப்பேன், சத்தம் போட்டு அழுவேன், கொண்டாட்டமாக வாழ்வேன். அந்த உணர்ச்சிகளை அடக்கி சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் எனக்கு இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நம்ம மெல்ல மெல்ல அவரை படிக்க படிக்க நமக்கு வரும்.
ஆனால் அந்த உணர்ச்சி வேகம் வந்து அதை அவர் எப்படி கட்டுப்படுத்துகிறாருங்கிறது மேலும் மேலும் நமக்கு ஆச்சரியத்தை கொடுத்துக்கிட்டே வரும். ஆரம்பத்தில் கடுமையான உணர்ச்சி வேகத்தோட, கட்டுக்கடங்காத உணர்ச்சி வேகத்தோட போகக்கூடிய அவருடைய படைப்புகள் காலப்போக்கில் எப்படி மெல்ல மெல்ல கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு கலையுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, கலையுடைய சேனத்துக்குள்ள அதுங்க வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த விதத்தில் அவருடைய கடைசி பெரும் பாய்ச்சல் அப்படின்னு நான் நினச்சது வந்து மாபெரும் தாய்ங்கிற அவருடைய சிறுகதை தொகுப்பு. அதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு அடுத்து பெரும் பாய்ச்சல் என்னடா பண்ணுவார் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அவர் அதுக்கு அடுத்த பெரும் பாய்ச்சலாக செஞ்சிருக்கிறது தான் இந்த போதமும் காணாத போதம். தனக்கான பிரத்யேகமான ஒரு வடிவத்தை, தன்னுடைய உணர்ச்சி வேகத்துக்கும் தான் சொல்ல நினைக்கிற கதைக்குமான ஒரு வடிவத்தை கண்டுபிடிச்சு அந்த வடிவத்துக்குள்ள ரொம்ப ரொம்ப கச்சிதமான ஒரு படைப்பாக உருவாக்கி இருக்கிற படைப்பு வந்து போதமும் காணாத போதம். அது மேலே எனக்கு பெரிய குற்றச்சாட்டு இல்லை, படித்த போது பெரும் நிறைவு இருந்தது. ஏன்னா அது அந்த வடிவத்தை அவர் ஸ்வீகரிச்சுக்கிட்ட விதத்தினால உருவான நிறைவு அப்படின்னு தான் இப்போ சொல்ல தோணுது. அப்போ அது என்னங்க வடிவம் அப்படின்னா ஓட் அப்படின்னு அவர் சொல்கிறார், துங்கதை அப்படின்னு சொல்கிறார். இந்த துங்கதைக்கு வந்து என் என்ன விளக்கம் அப்படிங்கிறதெல்லாம் பல்வேறு த பல்வேறு முறை அவர் சொல்லிட்டார். எளிமையான விளக்கம், துங்கதைங்கிறது துதி, ஓடுங்கிறது துதி.
நமக்கு பரணி பாடக்கூடிய போர்களை பொறுத்த வரைக்கும் பரணி பாடக்கூடிய நம்மளுடைய பண்பு மாதிரி இல்லை, கிரேக்க பண்பு வந்து துதிபாடுதல். அந்த துதிபாடுதலுடைய ஒரு வடிவம் தான் ஓடு. கீட்ஸ் வரைக்கும் இந்த இந்த ஓடு வந்து நவீன இலக்கியம், இந்த நவீன நவீனத்துவ யதார்த்தவாத இலக்கியம் தொடங்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஜான் கீட்ஸ் வரைக்கும் இந்த ஓடுங்கிற வடிவம் வந்து ரொம்ப பிரபலமாக இருந்திருக்கு. ஆனால் ஒரு நவீன இலக்கிய எழுத்தாளன்கிட்டயோ ஒரு இலக்கியவாதிகிட்டயோ கொண்டு போய் இந்த ஓடுங்கிற வடிவத்தை கொடுத்தா பதறிடுவான். ஏன்னா அந்த இலக்கிய வடிவம் வந்து நவீனத்துவத்துக்கும் நவீனத்துவ யதார்த்தவாதத்துக்கும் கொஞ்சம் கூட பொருந்தாத ஒரு வடிவம். அது தனக்கான கட்டற்ற தன்மையையும் இலக்கணத்து தனக்கான இலக்கணங்களையும் கொண்ட ஒரு வடிவம் அது. அந்த வடிவத்தை வந்து இவர் கையில் எடுக்கிறார். கையில் எடுத்து அதை நவீன இலக்கியத்துடைய இந்த கேமுக்குள்ளேயே கொண்டு வந்து விளையாடி காட்டுறார். இந்த கிரவுண்டுக்குள்ளேயே நான் வந்து என் கேமை விளையாடி காட்டுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை வந்து அவர் இந்த ஓடுங்கிற வடிவத்தை கையில் எடுக்கும்போது அவருக்கு ஏற்படுது. இப்போ இந்த ஓடுங்கிற வடிவத்துடைய பிரத்யேகமான தன்மைகளை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அவர் சா அவர் மேலே தேவையில்லாத ஒவ்வாமைகள் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ஜவுளி கடையில் போய் யாரும் வந்து கால் கிலோ பருப்பு கொடுங்கன்னு கேட்க மாட்டோம்ல. அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான விஷயந்தான். என்ன வடிவத்தில் எந்த விஷயத்தை படிச்சுக்கிட்டு இருக்கோங்கிற தெளிவு நமக்கு இருந்தாலே அதுக்கு மீறி நம்ம அதுக்கிட்டே இருந்து பெரிய எதிர்பார்ப்புகள் எதையும் வைக்க போகிறதில்ல. இப்போ முதல்ல இந்த வடிவத்தை டிஃபைன் பண்ண வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்குது. இந்த வடிவம் ஓடுங்கிற வடிவத்துக்கு என்ன இலக்கணப்படுத்தி என்ன சொல்ல முடியும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா முதல்ல அது இந்த உணர்ச்சி கட்டுப்பாடுகளுக்குள்ளே அடங்காது.
அதுக்கு வந்து யதார்த்தவாதத்துடைய அடக்கமான உணர்ச்சிகளோட எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அது தன்னுடைய நாடகீய தருணங்களையும் தன்னுடைய உணர்ச்சிகளையும் கட்டற்று அதோடைய எல்லைகள் வரைக்கும் விரித்து கொண்டு போகக்கூடிய சுதந்திரத்தை அளிக்கக்கூடிய ஒரு வடிவம் அது. இப்போ அந்த வடிவம் வந்து akaramuthalvan மாதிரி ஒரு எழுத்தாளருக்கு வந்து பெரிய சுதந்திரத்தை கொடுக்குது. அவர் அதை யூஸ் பண்ணுற விதம், அந்த உணர்ச்சிகள் மேல் அவர் அது வெளிப்படுற விதங்கள்லாம் வந்து அவ்வளவு பிரமாதமாக இருக்குது. எந்த இடத்துலையும் தான் வந்து இன்னும் கொஞ்சம் அடக்கி சொல்லணுமோ அப்படிங்கிற எந்த விதமான சுய கட்டுப்பாடும் தேவையில்லாமல் முழுக்க முழுக்க அந்த உணர்ச்சியுடைய உச்சம் வரைக்கும் போய் தொடுறதுக்கான சுதந்திரத்தை அது அவருக்கு கொடுக்குது. இந்த சுதந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு நவீன தமிழ் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அசோகமித்திரன் அதோடைய மிகப்பெரிய மாஸ்டர்களில் ஒருத்தர். ஆனால் அவரை வச்சு அவரே ஒரு இலக்கணத்தை உருவாக்கலை, அவரை வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு இலக்கணம் வந்து அவருக்கு பின்னாடி நமக்கு வந்துருச்சு. எந்த உணர்ச்சியையும் அதோடைய உச்சத்துக்கு கொண்டு போகாமல் ஒருபடி கீழே அப்படி தட்டியே நிறுத்திடுறது வந்து நமக்கு பழகி போச்சு. ஆனால் இந்த தன்மை வர்றதுக்கு முன்னாடி, இந்த நவீனத்துவ யதார்த்தம் அப்படிங்கிற தன்மை வர்றதுக்கு முன்னாடி நம்ம ப உருவாக்கின கிளாசிக்ஸை பார்த்தோம்னா உலகம் முழுக்க அந்த உணர்ச்சியுடைய உச்சங்களுக்கு அவங்க கொண்டு போகிறாங்க. சமீபத்தில் வந்து விக்டர் ஹூகோவுடைய லே மிஸ்ராப் அப்படிங்கிற படைப்பு வந்து அதோடைய முழுமையான வடிவம் தமிழில் வந்து ஏழைப்படும் பாடுங்கிற ஒரு சுருக்கப்பட்ட வடிவமாக கிடைக்கிது சுதானந்த பாரதியுடைய மொழிபெயர்ப்பில். அதோடைய முழுமையான வடிவம் ஆங்கிலத்தில் இருக்குது. அந்த முழுமையான வடிவத்தை வந்து சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அதை படித்த போது உண்மையிலே இந்த நவீனத்துவ யதார்த்தத்தால் நம்ம நிறைய இழந்துட்டோமோ அப்படின்னு தோணும். ஏன்னா ஹூகோவுக்கு வந்து இந்த மாதிரியான நவீனத்துவ யதார்த்தத்தின் மேலே எந்த விதமான அபிலாஷையும் இல்லை. அவர் வந்து முழு சுதந்திரத்தோடு இருக்கார். அந்த மொமெண்ட்டில் கண்ணீர் வரணும்னா கண்ணீர் வருது. அந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒவ்வொரு நூறு பக்கத்துக்கு ஒரு முறை கண்ணீர் சிந்தணும்னாலோ, உணர்ச்சி வேகத்தில் அந்த புத்தகத்தை ஒரு நிமிஷம் மூடிட்டு கொஞ்சம் நம்மளை நாமளே கட்டுப்படுத்திக்கணும்னாலோ நம்ம அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு அவரால் கொண்டு போக முடியுது. ஏன்னா அவருக்கு வந்து தன்னை அடக்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாடகீய தருணம் என்ன கேட்குதோ, அந்த தருணம் அதோடைய உணர்ச்சி நிலையில் எந்த உச்சத்தை கேட்குதோ அந்த உச்சம் வரைக்கும் ஹூகோவால் போக முடியும். ஆனால் நமக்கு வந்து நவீனத்துவ யதார்த்தம் வந்ததுக்கப்புறம் அது பெரும்பாலும் சாத்தியமே படலை. நவீன தமிழ் இலக்கியத்துடைய பெரிய சோகம் என்னென்னா, ஹூகோ மாதிரியான ஒரு செவ்வியல் படைப்பாளி இங்கே வர்றதுக்கு முன்னாடியே, ஹூகோ மாதிரி ஹூகோவுடைய நாவல்கள் மாதிரியான செவ்வியல் நாவல்கள், செவ்வியல் இலக்கியங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே நவீன இலக்கியங்கள் வந்துருச்சு. நவீன இலக்கியங்கள் முன்னாடியே வந்ததுனால நம்ம அந்த செவ்வியல் இலக்கியங்களுடைய உணர்ச்சி தன்மைக்கு பழக்கமே இல்லாமல் போயிட்டோம். நம்ம அடக்கி சொல்கிறது மட்டும்தான் உணர்ச்சி, சரியான உணர்ச்சி அப்படிங்கிற ஏதோ ஒரு விதமான இலக்கண கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம வந்து சேர்ந்துக்கிட்டோம். இப்போது ஓடு மாதிரியான ஒரு வடிவத்தை எடுக்கும்போது அவருக்கு அப்படியெல்லாம் எந்த விதமான கட்டுப்பாடும் தேவையில்லை. அவர் இதை நாவல்னு சொல்லலை. நாவல்னு சொல்லியிருந்தாருன்னா நம்ம இதெல்லாம் கேட்போன்னு அவருக்கு தெரியும். அவர் அதை தெளிவாக ஓட் அப்படின்னு சொல்கிறார். இது என்னுடைய காலத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு துதி.
அதற்கு நான் செய்யக்கூடிய ஒரு சமர்ப்பணம், நான் வாழ்ந்த ஒரு காலத்துக்கு, நான் பார்த்த மனிதர்களுக்கு, அந்த வாழ்க்கைக்கு நான் செய்யக்கூடிய சம ஒரு சமர்ப்பணம் இது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். அதனால் அவருக்கு உணர்ச்சி கட்டுப்பாடுகள்லாம் எதுவுமே இல்லை. அதனால தான் இதில் வ இந்த இருபத்தஞ்சு அத்தியாயங்களுக்குள்ள பல இடங்களில் நம்ம உணர்ச்சி வேகப்பட்டு சட்டுன்னு ஒரு நிமிஷம் புத்தகத்தை மூட வேண்டிய அவசியம் இருக்குது. புத்தகமாக பார்த்தா சின்ன புத்தகம் தான், ஆனால் ஒரு சிட்டிங்கில் படிக்க முடியாது. அது நான் உத்தரவாதமாக சொல்லுவேன். ஒரு சிட்டிங்கில் முழுசாலாம் படிக்க முடியாது. ஏன்னா ஒரு சிட்டிங்கில் முழுசாக படிக்கக்கூடிய சரளத்தன்மையெல்லாம் அவர் இதுக்கு கொடுக்கல. அந்த உணர்ச்சி வேகத்துடைய உச்சத்துக்கு அவர் போகிறார். இப்போ அதியமான் மாதிரி ஒரு கதாபாத்திரம் வந்து அதுக்கு ஏற்படக்கூடிய முடிவை நம்ம படிக்கும்போது எப்படி நம்ம அதை ஒரே அடியாக படித்து முடிக்க முடியும்? சட்டுன்னு ஒரு இடத்துல மூடிட்டு நம்மளை நாமளே கொஞ்சம் கம்போஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. அந்த அளவுக்கு அந்த உணர்ச்சிகளை அதோடைய எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் கொண்டு போய் அவரால் நிறுத்த முடியுது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தன்மை. இந்த வடிவம் கொடுக்கக்கூடிய முதல் சுதந்திரங்கிறது அந்த உணர்ச்சி வேகம் தான். அதை சரியாக பயன்படுத்துறதன் மூலமாக ஒரு பெரிய வாழ்க்கையை, கடந்து வந்த ஒரு பெரிய வாழ்க்கையை நம்ம கண்ணு முன்னாடி தத்ரூபமாக கொண்டு வந்து நிறுத்திடுறார். அந்த வாழ்க்கையுடைய உன்னதங்கள், உணர்ச்சிகள், அதோடைய தோல்வி, அதோடைய துயரம் அத்தனையும் நம்ம முழுமையாக அனுபவிக்கிறோம். எந்த இடத்துலையும் எழுத்தாளருடைய கட்டுப்பாடு நம்மளுடைய கட்டுப்பாடாக மாறவே இல்லை. அது எழுத்தாளருடைய போதாமையும் நம்மளுடைய கட்டுப்பாடாக மாறல. அந்த வடிவம் அதோடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சுதந்திரத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுதந்திரத்தை அவர் எடுத்து அதோடைய எண்டு வரைக்கும் போகிறார். இது முதல் பண்பு. இரண்டாவது பண்பு, அது கொடுக்கக்கூடிய மொழி சுதந்திரம். இப்போது நவீன இலக்கியத்துடைய நியூஸ் பேப்பர் மொழி அது வந்து அவருக்கு இல்லை, அவருக்கு அந்த மொழி தேவையும் கிடையாது. இந்த போதமும் காணாத போதம்ங்கிற புத்தகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மொழிங்கிறது எந்த விதத்துலையும் நவீன இலக்கியத்துக்கு தோதான மொழி கிடையாது. நவீன இலக்கியத்துடைய தோதான ஸ்ட்ரிப்டு நேக்கட் மொழி கிடையாது. அது அசோகமித்திரனுடைய பாணி. அசோகமித்திரனுடைய பாணி தான் எல்லா உணர்ச்சிகளையும் மொழியிலிருந்து பிரித்து எடுத்துட்டு மொழியை அந்த செய்தியாக மட்டுமே சொல்லி அதை வந்து உணர்ச்சியாக உனக்குள்ளே மாற்றிக்க அப்படின்னு சொல்லக்கூடிய மாஸ்டருடைய பாணி அது. பிரச்சனை என்னென்னா, அசோகமித்திரனுக்கு அப்படி ஒரு உணர்ச்சி வேகத்தை கொடுக்கக்கூடிய கண்ட்ரோல் இருந்துச்சு. அவர் சொன்ன கருக்கள் அந்த வேகம் இருந்துச்சு. அந்த வேகம் வந்து நீங்கள் அந்த மொழியில் எந்த விதத்துலையும் ஈடுபடலைன்னா கூட அந்த சம்பவத்தால் நீங்கள் உணர்ச்சி வயப்படக்கூடிய, இல்லை அந்த சிந்தனையில் நீங்கள் உணர்ச்சி வயப்படக்கூடிய ஒரு தன்மையை அவரால் அந்த இடத்துல உருவாக்க முடிஞ்சிச்சு. நவீன மாஸ்டர்கள் பெரும்பாலும் அதை செஞ்சாங்க. ஆனால் அதோடைய அதை இலக்கணப்படுத்தின போது நமக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்னென்னா, நம்ம அந்த மொழியுடைய ஸ்ட்ரிப்டு நேக்கட் வெர்ஷனை மட்டும் எடுத்துக்கிட்டோம், உள்ளீடு இல்லாமல் பண்ணிட்டோம். அசோகமித்திரன் அளவுக்கு நமக்கு உள்ளீடு கிடைக்கல, ஆனால் அந்த மொழியை மட்டும் நம்ம அப்படியே பத்திரமா தேர்ந்து எடுத்துக்கிட்டோம். எதுவாக இருந்தாலும் அவ்வளவு பேரா சொல்லு, நீ வந்து அதில் உணர்ச்சிகளை சேர்க்காத, அதில் இசைமையை சேர்க்காத, அதை அழகுபடுத்தாத அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப எழுத்தாளர்களை நோக்கி சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது எந்த அளவுக்கு சரி?
இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இதன் விளைவாக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடியது என்னன்னா, ஒரு மொழி வறட்சியை உருவாக்கியிருக்கோம். நவீன தமிழ் இலக்கியத்தில் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற அளவுக்கு மொழி வளர்ச்சி இதுக்கு முன்னாடி ஒரு காலகட்டத்தில் மட்டும்தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய அவதானம், நம்பிக்கை. அது என்னன்னா, இப்படி ஒரு மொழி வளர்ச்சி எந்த விதமான உள்ளீடுமற்ற கதைகளை இவ்வளவு பிளெயினாக சொல்லும்போது படிக்கிற வாசகன் வந்து நவீன இலக்கியம் எஃபர்ட்டை கோரக்கூடியது தாங்க, அதுக்காக அவனை வச்சு சோதிச்செல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு உள் ஒரு ஒரு இடத்துக்கு நம்ம அந்த மொழி வளர்ச்சியை கொண்டு போயிருக்கோம். அதுக்கு வெவ்வேறு கால இந்த காலகட்டத்துடைய வெவ்வேறு காரணங்களும் இருக்குது. அதுக்கு ஃபேஸ்புக் மாதிரியான ஒரு சமூக வலைதளம் பெரும்பங்கு ஆற்றியிருக்கு. அதோடைய அல்காரிதம் மொழி வந்து நம்மளை வறட்சியாக எழுத சொல்லுது. அந்த அல்காரிதம் மொழிக்கு பழகுன நம்ம வறட்சியாக எழுதுறது தான் ட்ரெண்டு, மொழியில் அழகெல்லாம் தேவையில்லைங்க அப்படின்னு நமக்கு நாமளே வந்து ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு காலகட்டம், இந்த நவீனத்துவ வீச்சு பெரும் பாய்ச்சல் பெரும் வீச்சாக இருந்த காலகட்டத்தில் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை இந்த மாதிரி நடந்துச்சு. அப்போ ரெண்டு முக்கியமான முன்னோடிகள் தான் நமக்கு மொழியில் திரும்பவும் அழகை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒருத்தர் தி ஜானகிராமன், இன்னொருத்தர் லாசராமாமிர்தம். ஜானகிராமனோட ஜானகிராமன் மொழியை அழகுபடுத்தினதுங்கிறது மொழியுடைய சவுண்டில் இல்லை, அவர் மொழியை தன்னளவில் அழகாக மாற்றினார். மொழிக்கு அழகு தேவை தான், அழகாக மொழியை சொல்ல முடியும், கதையை அழகாக சொல்ல முடியும் அப்படின்னு அவர் நமக்கு திரும்பவும் ஒரு முறை காட்டினார். அதை பிளெயினாக ஸ்ட்ரிப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு அவர் நமக்கு காட்டினார். அதன் விளைவாக என்ன ஆகும்னா, ஜானகிராமனுடைய ஆக சுமாரான கதைகளை கூட நீங்கள் அவ்வளவு சந்தோஷமாக படிக்க முடியும். ஆகச்சிறந்த கதைகளை, இன்றைக்கி இருக்கிற ஆகச்சிறந்த கதைகளை படிக்கக்கூடிய அளவுக்கு சந்தோஷத்தோட அவருடைய ஆக சுமாரான கதையை நம்மளால் படிக்க முடியும். ரெண்டாவது முக்கியமான முன்னோடி லாசராமாமிர்தம். லாசாரா வந்து மொழிக்கு அழகோட சேர்த்து இசைமை அப்படின்னு ஒரு சமாச்சாரத்தை சேர்த்து கொண்டு வந்து கொடுத்தார். நவீன இலக்கியத்தில் இசைமை வந்து கூடாது அப்படிங்கிற மரபை வந்து அவர் முதல்ல உடைக்கிறார். பிச்சமூர்த்தி கிட்டேருந்து நமக்கு அந்த இசைமை இல்லாமல் போன, கவிதையிலையுமே அந்த இசைமை வந்து இல்லாமல் போச்சு. பிச்சமூர்த்தி மாதிரியான ஒருத்தர் அதை வேண்டான்னு ஒன்று ஒதுக்கலை. நவீன கவிதையை எழுதும்போது அவர் கொண்டு வந்த வடிவமாக தான் அந்த இசைமை இல்லாத கவிதை த கவிதையை அவர் கொண்டு வந்தார். அதுக்கு வெவ்வேறு காரணங்கள் இருந்துச்சு. ஆனால் நம்ம அந்த இசைமைங்கிற அம்சமே நவீன இலக்கியத்துக்கு தொடர்பு இல்லாத ஒன்று அப்படின்னு ஏதோ ஒரு கட்டத்தில் நம்ம திரும்பவும் நம்ப ஆரம்பித்தோம். அப்போ லாசரா மாதிரி ஒரு ஆள் வந்து அதெல்லாம் கிடையாது தம்பி, மொழியை வந்து இசைமையோடு எழுத முடியும், நான் சொல்கிற வரி, நான் எழுதுகிற வரிகளை நீ வந்து சந்தம் அமைச்சு பாடக்கூடிய அளவுக்கு நான் வந்து எழுதுவேன், அதை நீ சொல்ல முடியாதபடி நான் எழுதுவேன். ஒரு மேடையில் நின்று லாசராவுடைய வரிகளை சொல்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அந்த வரியில் அவ்வளோ ஒரு இசைமை இருக்கும். அந்த இசைமை வந்து கொண்டு வந்தார். ஆனால் லாசராவுடைய இசைமைங்கிறது ஒரு விதத்தில் கொஞ்சம் சமஸ்கிருத தன்மை கொண்ட இசைமை. அவருக்கு இருந்த சமஸ்கிருத பின்புலத்திலிருந்து அவர் அந்த இசைமையை கொண்டு வர்றார். அவருடைய வார்த்தைகளில் அந்த தன்மை இருக்கும். அந்த இசைமையை அவர் அப்படி உருவாக்குறார்.
ஆனால் இப்போ இந்த ஓடுங்கிற வடிவத்தை யூஸ் பண்ணி மறுபடியும் இந்த மாதிரியான ஒரு மொழி வறட்சி சூழல் வரும்போது திரும்பவும் akaramuthalvan ஒரு இசைமையை கொண்டு வந்திருக்கார், மொழிக்கு ஒரு அழகை கொண்டு வந்திருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்ல தோணுது. இந்த ஓடுங்கிற வடிவம் கொடுக்கக்கூடிய சுதந்திரம், இந்த வறட்சியான மொழி தேவையில்லை, மொழியில் அழகு திரும்பவும் கொண்டு வரப்படலாம் அப்படிங்கிற சுதந்திரத்தை இந்த புத்தகத்தில் அகரமுதல்வனால் மு முழுமையாக பயன்படுத்த முடியும். சில சில வரிகளை, சில வார்த்தைகளை பதம் பிரிக்காமல் சேர்த்து படிச்சிருவோமோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப இசைமையோட வரிகள் இருக்குது. குறிப்பாக இந்த இந்த இசைமையுடைய தனித்துவம்னு நான் நினைக்கிறது, இது சமஸ்கிருதத்தன்மை அற்ற இசைமையாக இருக்குது. இதுக்கு ஒரு மரபான தமிழ்த்தன்மை இருக்குது, ஒரு தமிழ்த்தன்மை கொண்ட இசைமையாக இது இருக்குது. அது கொடுக்கக்கூடிய அழகு பிரமாதமானது. அந்த அழகு இந்த புத்தகம் உருவாக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை எவ்வளவு என்ஹான்ஸ் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தான் இந்த வறட்சியான மொழி நமக்கு தேவையா, இந்த வறட்சியான மொழி சார்ந்து நம்ம உருவாக்கி வச்சிருக்கிற இலக்கணங்களை எல்லாம் நம்ம இன்னொரு வாட்டி கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணி பார்க்கணுமோ, மொழிக்கு அழகு ரொம்ப ரொம்ப அவசியம்தானோ அப்படின்னு நம்மளை வந்து யோசிக்க வைக்குது. அவ்வளவு உச்சபட்ச நாடகிய தருணங்கள், அவ்வளவு உச்சபட்ச உணர்ச்சி தருணங்கள், அதை அந்த மொழியில் அவர் உருவாக்குறார். அந்த வரிகளை அவர் திரும்ப திரும்ப உருவாக்கும் போது அதில் இருக்கக்கூடிய இசைமையே நமக்கு வந்து அந்த உணர்ச்சிகளை பன்மடங்கு பெருக்கி கொடுக்கறத நம்மளால் பார்க்க முடியுது. இதுவும் ஓடுங்கிற வடிவம் கொடுக்கக்கூடிய சுதந்திரம். அதை akaramuthalvan மாதிரி ஒருத்தர் வந்து ரொம்ப ரொம்ப மாஸ்டர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறார் அப்படின்னு தான் சொல்கிறோம். மூன்றாவது, ஓடுங்கிற வடிவம் அதோடைய வரலாற்று பின்புலத்தில் வச்சு பார்த்தோம்னா சமர்ப்பணம் அப்படின்னு சொன்னாலும் அது வந்து விடை கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு வடிவம். நீங்கள் வந்து ஓடு பாடி ஒரு காலத்துக்கு விடை கொடுப்பீங்க. And ode to an autumn அப்படின்னு சொன்னால் அந்த ஆட்டத்தை போ ஆட்டம் அது வந்து ஜான் கீட்ஸுடைய கவிதை. நீங்கள் வந்து இலையுதிர் காலத்துக்கு ஒரு ஓடு பாடி அந்த இலையுதிர் காலத்தை வந்து வழி அனுப்பி வைக்கிறீங்க. அதுதான் ஓடுடைய தன்மை. அதை போற்றி அதை நீங்கள் வழி அனுப்பி வைக்கிறீங்க. இங்கே அதே அந்த வடிவத்தை akaramuthalvan மாதிரி ஒருத்தர் கையாளும் போது இந்த காலம், இந்த வாழ்க்கையை அவர் எப்படி கொண்டு வந்து திரும்பவும் ஒரு விதத்தில் வழி அனுப்பி வைக்கிறார் அப்படின்னு நமக்கு வந்து தெரியுது. அகரமுதல்வனுடைய படைப்புகளை தொடர்ந்து படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும், அவருக்கு போரும் போருடைய அழிவையும் விட போருக்கு பின்னிருந்த வாழ்வும் போருக்கு ஊடாக வாழ்ந்து கொண்டே இருந்த அந்த மக்களும் தான் மிக மிக முக்கியமானவர்கள். அவருக்கு அந்த வாழ்வு தான் முக்கியம், அந்த பண்பாடு தான் முக்கியம். அவருக்கு போருடைய அழிவுகளும் கிபிர்களும் எந்த அளவுக்கு அர்த்தப்படும்னா அந்த வாழ்வின் மீது அதுங்க ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தின் அளவுக்கு தான் அர்த்தப்படும். அந்த போர் தன்னளவில் அவருக்கு ஒரு பெரிய அர்த் அர்த்தமுடையதாக அவர் வச்சுக்கல. அந்த இடத்துல போரை வந்து தன்னளவில் எழுதுறதன் மூலமாக மட்டுமே தன்னை ஒரு இலக்கியவாதியாக அவர் ஒரு நாளும் முன் வச்சுக்கிறது இல்லை. அந்த போரின் பின்புலத்தில் இருக்கக்கூடிய வாழ்வு தான் அவருக்கு எல்லாமாவும் இருக்குது. இப்போ அந்த வாழ்வை வந்து இங்கே அவர் வந்து ஒரு ஒரு விதத்தில் அந்த வாழ்வை பற்றி எழுதுவதன் மூலமாக, அந்த வாழ்வை குறித்த தன்னுடைய எண்ணங்களின் மூலமாக இந்த ஓடை பாடி அந்த வாழ்வுக்கு ஒரு ஒரு விதத்தில் வழி அனுப்பி வைக்கிறாரோ, தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வாழ்வுடைய தன்மைகளுக்கு ஒரு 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 துதிபாடலாக பாடி வழி அனுப்பி வைக்கிறாரோ அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அகரமுதல்வனுடைய எந்த படைப்புலையும் இல்லாத அளவுக்கு போருடைய கடைசி காலகட்டமும் போருக்கு பின்பான மீள்குடியேற்ற காலகட்டமும் இந்த படைப்பில் வந்து ரொம்ப விரிவாக பேசப்படுது. அதன் வழியாக இத்தனை நாளாக போருடைய பொதுவான அநீதியை பற்றி பேசினாலும் கூட இயக்கத்துடைய நீதியை பற்றி எப்போதும் பேசிக்கிட்டே இருந்த அகரமுதல்வன் முதல் முறையாக இயக்கமும் தவறுகள் செஞ்சிருக்கு அப்படிங்கிற இடத்துல வந்து ரொம்ப தெளிவான ஒரு குரலோட, ஒரு விமர்சன குரலோட இந்த இடத்துல வந்து நிற்கிறார். இது அகரமுதல்வன் மாதிரி ஒருத்தருக்கு வந்து அந்த போர்லேருந்து இப்போ அவர் மெல்ல மெல்ல அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு டிஸ்டன்ஸை நமக்கு வந்து காட்டுது. இதுக்கு முன்னாடி அந்த உணர்ச்சி வேக எவ்வளவு உணர்ச்சி வேகமாக எழுதின படைப்புலையும் கூட இயக்கத்தை எந்த விதத்துலையும் குறை சொல்லாமல் இயக்கத்துடைய நீதி பக்கமே இருந்த அகரமுதல்வன் முதல் முறையாக இயக்கத்தையும் கொஞ்சம் விலக்கி வச்சு இயக்கத்தின் தரப்புலையும் சில தவறுகள் நடந்திருக்கு. அந்த தவறுகளும் இந்த போருடைய இறுதி காலகட்டத்தில் வந்து அந்த மக்களை எந்த விதத்தில் பாதிச்சிச்சு அப்படிங்கிறத முன்வைக்கிறார். இதுங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த படைப்பை வந்து அந்த வாழ்வை ரொம்ப ரொம்ப விவிடாக மாற்றுறதுல ரொம்ப முக்கியமாக இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், அது சக்திவேல் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதுதான் இந்த தெய்வங்கள் உருவாகக்கூடிய இடம். போரை வந்து ஆவணப்படுத்தாமல் இப்போ கடைசி காலகட்டத்தை பற்றி எழுதுகிறார், மீள்குடியேற்ற காலகட்டத்தை பற்றி எழுதுகிறார் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டேஜ் தன்மை வந்து நவீன இலக்கியத்துக்கு தேவைப்படுது. ஆனால் ஓடு மாதிரி ஒரு வடிவத்துக்கு அது தேவையில்லை. ஓடு மாதிரி ஒரு வடிவம் இந்த காலகட்டத்தை பற்றி எழுதினாலும் அதுக்குள்ளே அவருடைய ஒட்டுமொத்த சுதந்திரத்தையும் அது வந்து கொடுக்குது. இப்போ அதை அவர் எப்படி பயன்படுத்துகிறார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த காலகட்டத்தை அங்கே இருந்த தெய்வங்கள் மூலமாக அவர் நிகழ்த்தி காட்டுறார். பெருநியலாக காலாதீதமாக அந்த இடத்துல வந்து நீதிக்கான தெய்வமாகவும் அங்கே இருந்த மக்களுடைய தெய்வமாகவும் இருந்த வீரபத்ரரும் மாடனும் அம்மையும் வந்து கொற்றவையும் வந்து அவங்களுடைய பீடத்திலிருந்து இறங்கி அந்த பீடத்தில் புதிய தெய்வங்கள் வந்து குடியேறுறாங்க. ஒரு காலகட்டத்தில் அந்த பீடங்கள் மெல்ல மெல்ல இந்த முதல் அத்தியாயத்திலிருந்து இருபத்தஞ்சாவது அத்தியாயத்துக்குள்ளே போகும்போது முதல் அத்தியாயத்து முதல் அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய அந்த மீபுனைவுத்தன்மை அல்லது ஒரு மாயதார்த்த தன்மை, அந்த தெய்வங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமானுஷ்ய வெளி மெல்ல மெல்ல குறைஞ்சு தெய்வங்களுடைய இடத்துக்கு வரக்கூடிய மனிதர்களுடைய அமானுஷ்ய தன்மை ஏறுறதை வந்து நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக பத்தாவது அத்தியாயத்துக்கு மேலே ஒரு மேஜர் ஷிஃப்ட் வந்து இதில் உருவாகுது. இது அந்த காலகட்டத்துடைய ரொம்ப சரியான பிரதிபலிப்பாக நம்ம கண்ணு முன்னாடி இருக்குது. நீங்கள் எவ்வளவு தான் ரிப்போர்ட் பண்ணி அந்த காலத்தை உருவாக்கி இருந்தாலும் இந்த பர்டிகுலரான நி விஷயம் நமக்கு தரக்கூடிய தாக்கத்தை நம்மளால் வந்து உருவாக்கியிருக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா காலாதீதமாக அந்த இடத்துல மாடன் தான் நீதியுடைய சிம்பிளாக அந்த இடத்துல உட்காந்துருந்துருக்கான். அந்த இடத்துல வீரபத்ரர் தான் எப்போதுமே வந்து அவங்களுக்கு அவங்களுக்கான காவல் தெய்வமாக உட்காந்துருந்துருக்கார். ஆனால் அந்த வீரபத்ரரும் மாடனும் பொய்த்து போன ஒரு இடத்துல அந்த வீரபத்ரரும் மாடனும் அவங்களுடைய பீடத்தில் உட்கார முடியாமல் கிபிர்களால் தூக்கி எறியப்பட்ட ஒரு இடத்துல வந்து அங்கே இருக்கிற மனிதர்கள் அமானுஷ்ய தன்மை கொண்டு எழுந்து உட்கார்றாங்க. இப்போ அறம்பாவை அப்படி மா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை நீங்கள் ஒரு நவீன இலக்கியத்தில் வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த ஓடு மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்கான வடிவம் அதுக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரத்தில் தான் அறம்பாவை மாதிரியான ஒரு கதாபாத்திரத்துக்கு என்ன சுதந்திரம் இருக்குது, அது என்ன செய்யுது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கு முந்தின அத்தியாயத்தில் வீரபத்ரருடைய பீடத்தில் வந்து பட்டாம்பூச்சிகள் மொய்த்து கொண்டிருந்தன, வெறும் பீடத்தில் பட்டாம்பூச்சிகள் மொய்த்து கொண்டிருந்தன அப்படிங்கிற இடத்துல இருந்து அதுக்கு அடுத்த அத்தியாயத்தில் அறம்பாவை மாதிரி ஒரு கதாபாத்திரம் வந்து உட்காரும்போது அந்த மொத்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை நம்ம வந்து பார்க்க முடியுது. தெய்வங்களாக இருந்து முதல்ல அந்த தெய்வங்களை திரும்பவும் கொண்டு வர முயற்சி பண்ணி ஒரு கட்டத்தில் அந்த மக்கள் தோற்று அல்லது அந்த தெய்வங்களால் கைவிடப்பட்டு தாங்களே தெய்வமாக மாதிரி அந்த இடத்துல ஏறி உட்காரக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த படைப்பு உருவாக்குது. இது அந்த வாழ்க்கையின் அந்த கடைசி காலகட்டத்துடைய மிகப்பெரிய துயர்களில் ஒன்றா சொல்லப்படுது. ஒரு வரியும் நேரடியாக அப்படி சொல்லப்படலைனாலும் அந்த புலம்பெயர்வோ அவங்க மீள் குடியேற்றமோ அந்த வன்கவர் படையுடைய கைகளில் அவங்க அடையக்கூடிய துயர்களோ இது எல்லாத்தையும் விட பெருந்துயரா காலாதீதமாக இருந்தியே நீதின்னு சொல்லி அறம்னு சொல்லி அந்த இடத்துல உட்காந்துருந்தியே, நீ இப்போ போயிட்ட, உன் இடத்துல யாராவது ஒருத்தர் ஏறி உட்காரணும்ல, என் காலத்துடைய நீதிக்கு நீ கை கொடுக்காம விட்டுட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வரும்போது தான் நமக்கு அந்த துயரம் இன்னுமே பல மடங்கு அதிகமாக தெரியுது. அப்போது அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு அந்த காலகட்டத்தை அவ்வளவு சரியாக அவ்வளவு கச்சிதமாக கொண்டு வரக்கூடிய தன்மையும் இந்த வடிவத்துக்குள்ளே akaramuthalvan நிகழ்த்துறார். இதுக்கு நடுவில் எக் எக்கச்சக்கமான உணர்ச்சி தருணங்கள் இருக்கிறதா நான் சொன்னேன் இல்லையா? அந்த உணர்ச்சி தருணங்கள் ஒவ்வொன்றும் ஒரு அத்தியாயத்துக்குள்ளே எவ்வளவு முழுமையாக இருக்குது, எவ்வளவு தரப்புகளை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்போ இதே காலகட்டத்தில் தான் வீர வீரமாக வீரச்சாவு எய்துறதுக்காக விதைக்குழியை நோக்கி நேரடியாக போகக்கூடிய எத்தனை கதாபாத்திரங்கள் இருக்கிறார்களோ அதே அளவுக்கு அந்த போர்லேருந்து தப்பிச்சு போகணும்னு நினைக்கக்கூடிய பச்சை மாதிரி ஒரு கதாபாத்திரமோ இல்லை அந்த போர்கிட்ட இருந்து தன்னை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கக்கூடிய கதாபாத்திரங்களோ வந்து தொடர்ந்து உருவாகிக்கிட்டே இருக்காங்க. இந்த நடுநிலைத்தன்மை அப்படி இந்த அந்த வார்த்தை இந்த புத்தகத்துக்கு எவ்வளவு சரியாக பொருந்தும்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ஒரு கன்வீனியன்ஸுக்காக அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த நடுநிலைத்தன்மை இருக்கு இல்லையா, எல்லா தரப்புகளிலிருந்தும் விலகி இந்த போரை அதோடைய இன்ஹரண்டான நேச்சரில் அதோடைய அசலான வடிவத்தில் பார்த்த தன்மை இருக்கு இல்லையா, அதுவே இந்த புத்தகத்துக்கு ஒரு தனி டைமென்ஷனை நமக்கு கொடுக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த akaramuthalvan கிட்டேருந்து ஆதா மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை நம்ம எதிர்பார்த்திருக்கவே முடியாது.
இதுக்கு முன்னாடி அகரமுதல்வனுடைய படைப்புகளில் ஆதா மாதிரி ஒரு கதாபாத்திரனோ கதாபாத்திரமோ இல்லை அதியமானுக்கு நிகழக்கூடிய முடிவோ நம்ம எதிர்பார்த்திருக்கவே முடியாது. ஆனால் இன்றைக்கி அவருக்கு அந்த விஷயம் சாத்தியமாயிருக்கு. அந்த தெய்வங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய அதே அளவுக்கு வெனரேஷனோட தான் அவர் இயக்கத்தையும் பார்க்குறார். ஆனால் அந்த தெய்வங்கள் எப்படி தப்பு பண்ணுமோ அதே அளவுக்கு இயக்கமும் தப்பு பண்ணும். போர் ரெண்டு பேரையுமே அவங்களுடைய பீடத்திலிருந்து இறக்கும் அப்படிங்கிறத வந்து akaramuthalvan வந்து இந்த இடத்துல உருவாக்கி காட்டுறார். இது இந்த புத்தகத்துக்கு ஒரு தனித்தன்மையை வந்து கொடுக்குது. இதுக்கு முன்னாடி போரின் தன்னளவிலான சுவாரஸ்யத்தை மட்டுமே நம்பி உருவாக்கப்பட்ட எக்கச்சக்கமான போர் இலக்கியங்களுக்கு அப்பால் ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடிய இடம் வந்து இதுதான். ஏன்னா ஒன்று போருடைய முழுமையான சார்பு, இல்லைன்னா போரின் மீதான மு முழுமையான விமர்சனம் அப்படிங்கிற தன்மையிலிருந்து விலகி அந்த போர் தன்னளவில் நிகழ்த்தி இருக்கக்கூடிய பண்பாட்டு அசைவுகள் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய இடத்துல வந்து அகரமுதலனுடைய போதமும் காணாத போதம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பாக மாறுது. நண்பர்களே, இப்படி சொல்லி நம்ம நிறைவு செஞ்சுக்குவோம். இப்போது உணர்ச்சி வேகம், இந்த வடிவம் கொடுக்கக்கூடிய சுதந்திரம், இதெல்லாம் இன்னைக்கு இந்த ஓடுங்கிற வடிவத்தில் உருவாகிறதுக்கு முன்னாடியுமே கூட akaramuthalvan கிட்ட இருந்துச்சு. அவருடைய படைப்புகள் எப்போதுமே உணர்ச்சியாக மேலோங்கி இருந்தவை தான். அவற்றின் குரல்கள் எப்போதுமே ஓங்கி ஒலித்தவை தான். அந்த ஓங்கி ஒலித்த குரல்களை முத முதல்ல படித்த போது நானும் விமர்சித்தவன் தான். ஒரு காட்டு குதிரை வந்து போகிற மாதிரியான ஒரு தன்மை கொண்டது அந்த உணர்ச்சி வேகம், கட்டுக்கடங்காமல் போகக்கூடிய வேகம். அந்த கட்டுக்கடங்காமல் போகக்கூடிய வேகத்தின் விளைவாகவே சில நேரங்களில் கலையுடைய எல்லைகளுக்கும் அப்பால் போகக்கூடிய ஒரு ஒரு தன்மை வந்து அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் இந்த குறிப்பிட்ட படைப்பு, இந்த போதமும் காணாத போதம் அப்படிங்கிற இந்த படைப்பை நான் ரொம்ப தனித்துவமான படைப்பாக அவருடைய இந்த படைப்புலகத்திலேயே கூட அவருக்கு ஒரு முக்கியமான டர்னிங் பாயிண்ட்டாக, ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கக்கூடிய ஒரு படைப்பாக நான் பார்க்குறதுக்கான காரணம், அந்த காட்டு குதிரை இன்னைக்கு மெல்ல மெல்ல ஒரு சேனத்துக்குள்ளே வந்திருக்கு. அதுக்கு சேணம் பூட்டப்பட்டிருக்கு. அது மெல்ல மெல்ல அவருக்கான அந்த உணர்ச்சி வேகம், அவருடைய மொழி அழகும், அவருடைய அசாத்தியமான அனுபவங்களும், அவருக்கு அதன் மேலே இருக்கக்கூடிய புனைவாற்றலும் இன்னைக்கு மெல்ல மெல்ல சேணம் பூட்டப்பட்டிருக்கு. அந்த சேணம் பூட்டப்பட்ட குதிரைகள் அவருக்கான தேரில் கொஞ்சம் முரண்டு தான் பிடிக்கும், கொஞ்சம் முரண்டு பிடிச்சி இங்கிட்ட அங்கிட்டு போகும். ஆனால் மெல்ல மெல்ல அவருக்கான தேரில் பூட்டப்படும். அது பூட்டப்பட்டால் இன்னைக்கு இருக்கக்கூடிய போதமும் காணாத போதத்திலிருந்து அவருடைய அடுத்த படைப்பு அந்த தேரில் அவர் போகக்கூடிய ஒரு ராஜபவனியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த ராஜபவனியை எதிர்நோக்கி நானும் காத்திருக்கேன். வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு நன்றி. வணக்கம்.